சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மக்கள் கிட்டயே சில விஷயங்களை நேரடியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி தான். அந்த வகையில 2026 தேர்தலுக்கு தேர்தல் களம், அரசியல் களத்துல பல பரபரப்பான நிகழ்வுகள் நாள்தோறும் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில அரசியல் கட்சி தலைவர்கள்ல மக்களுக்கு நெருக்கமான, உண்மையான, ஒரு நேர்மையான தலைவராக மக்கள் யாரை கருதுறாங்க? அவர் வெற்றி பெற்ற நபராக இருக்கலாம், இல்ல வெற்றி பெறாத நபரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா மக்கள் மனதுல யாருக்கு உண்மையாவே மக்கள் வந்து யார் இவர் வந்து ஒரு நேர்மையான தலைவர் அப்படின்னு யாரை கன்சிடர் பண்றாங்க அப்படின்றத பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில அது ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம், சீமான் அவர்களாக இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கலாம், இல்ல விஜய் அவர்களாக கூட இருக்கலாம், திருமாவளவன் அவர்கள், இப்படி பல தலைவர்கள் இருக்கிறாங்க. இதுல மக்களுக்கு நெருக்கமான, மக்கள் உண்மையான தலைவர் இவர் அப்படின்னு சொல்லி மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவர் யார் அப்படின்றத பத்தி தான் இன்றைக்கு மக்கள்கிட்டயே நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
பெரிய கொஸ்டின் மார்க் தான். இதுக்கு மேலேயாவது யாராவது கிடைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
நல்ல கண்ணு தான்.
நல்ல கண்ணு, வேற யாரும் இல்ல.
யார் யாரும் இல்லை.
இப்போ இருக்கிற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே சொல்ல முடியாது.
யார் நல்ல கண்ணு தான்.
ஓகே,
இப்போ இருக்காரு, உடம்பு சரியாக இருக்கார், அவர் தான்.
ஆமா.
இப்போ வரைக்கும் நம்ம விஜய் சார் என்ட்ரி தானே கொடுத்திருக்காரு.
ம்
அவர் ஏதாவது செஞ்சு காமிக்கும் போது மட்டும்தானே நமக்கு தெரிய வரும், ஓ he is the பெஸ்ட்னு.
ம் ம்
நம்ம இப்போ ஸ்டில் யார் இப்போ செஞ்சிட்டு இருக்காங்கன்னா ஸ்டாலின் சார் செஞ்சிட்டு இருக்காரு. நம்மளுக்கு இப்போ எதுவும் பெருசா நம்ம ஐடென்டிஃபை பண்ணல ஹீஸ் பேடுன்ற மாதிரி. Going on smoothly, going on.
ம்
Upcoming நம்ம விஜய் சாரை தான் எதிர்பார்க்கிறோம் எல்லாருமே. ஆப்வியஸ்லி பார்க்கலாம்.
இப்போதைக்கு உள்ளவங்க பார்த்தோன்னா இருக்கிறதுல கம்பேர் பண்ணால் மு.க. ஸ்டாலின் பெட்டர்.
ஓகே, எதனால உங்களை வந்து நீங்க பெஸ்ட்னு சொல்றீங்க?
ஆமாம். ஏன்னா இப்போ எடப்பாடி பார்த்தாச்சு. இப்போ நான் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு நடிகர் வர்றாரு. அவர் ஏற்கனவே இதில் வந்து என்ட்ரி டேக்ஸ் கட்டுறதுக்கு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டவர். அவர் எப்படி மக்களுக்கு நன்மை செய்ய போகிறார்? அது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். இவர் வந்து ஏன்னா இவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குது, முன்னோர்கள் இருக்காங்க, ஓரளவு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இவரை நான் லைக் பண்ணுறேன்.
ஆனா
ரஜினி பயந்துட்டு வரல, என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ பேர் டேமேஜ் ஆகுமோன்னு பயந்துட்டு வரல. இவர் பயம் என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு தைரியமாக வந்திருக்காரு, அவ்வளோதான்.
அவங்க வந்து ஜெயிக்கும் போது ஓட்டு கேட்கும் போது நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து யாரும் அதுவாக பண்ணுறதில்ல. இப்போ வந்து அவர் விஜய் வந்து இப்போ எதுவுமே சொல்லலை. என்னை ஒரு டைம் ஜெயிக்க வைங்கன்னு இருக்கிறாரு. அவர் ஜெயிச்சு வந்து இது பண்ணால் மக்கள் நல்லது பண்ணுவார் தெரியுமா?
சோ இப்ப இருக்கிற தலைவர்கள்ல உண்மையான தலைவர்னா யாருமே இல்ல.
யாரும் எல்லாமே.
உண்மையான தலைவர்னா யாரும் இல்லை மேம். என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி வருவார். தளபதி தான் உண்மையான தளபதி தான்.
சோ தளபதி உண்மையான தலைவரா?
இப்பயும் தளபதி, எப்பயும் தளபதி.
ஏன்னா விஜயகாந்த் எம்ஜிஆர் காலத்துலேருந்து வரத்துனா எனக்கு விஜய் தான் நான் சொல்லுவேன்.
உண்மையான தலைவர்.
ஆமாம், விஜய் தான்.
நல்ல கண்ணு தான்.
நல்ல கண்ணு, வேற யாரும் இல்ல.
யார் யாரும் இல்லை.
இப்போ இருக்கிற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே சொல்ல முடியாது.
யார் நல்ல கண்ணு தான்.
ஓகே,
இப்போ இருக்கார், உடம்பு சரியாக இருக்கார், அவர் தான்.
ஆமா.